மகரத்துக்கு 3ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு நன்மை, இது வரைக்கும் இருந்த கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து கொஞ்சம் நன்மையான காலகட்டங்கள் இருக்கும். ஆனால் சர்க்கரை சார்ந்த வியாதிகள்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தீராதுன்னு அர்த்தம். 8ல் கேது இருக்கிறதுனால சர்க்கரைக்கு புதிய நபர்கள் சர்க்கரை நோயில் சிக்கக்கூடிய காலம், அல்லது 3ல் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அந்த மாதிரி அமைப்போ, அல்லது தந்தைக்கு கவனமாக இருக்கிறது, தாயினுடைய ஆயுளுக்கு கவனமாக இருக்க வேண்டிய காலம். அதே சமயம் தன்னுடைய குழந்தைங்களுக்கு 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால குழந்தை சம்பந்தமான ஒரு கவலை இதில் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு 2ல் சனி இருக்கிறதுனால பல்லு சார்ந்த ட்ரீட்மெண்ட்டோ, கண்ணுக்கு கண்ணாடி போடுறதோ, வருமானத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதோ இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் மீன ராசிக்கு சனி லக்னத்திலேயே ராசியிலேயே வர்றதுனால இது வரைக்கும் இல்லாத சோம்பல் வரும், கொஞ்சம் சளி பிடிக்கும், அல்லது உடம்புல கொஞ்சம் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம். அதனால் இப்போ மீனராசிக்காரங்களுக்கு அந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு கொஞ்சம் வருது.